இந்த தேர்தலில் விஜய்க்கு வாக்களிப்பதற்கு யாரேனும் நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்களா? ஆம் எனில் உங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது இந்த வீடியோவுல. இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, மனதை திடப்படுத்திக் கொண்டு பாருங்கள். இந்த 2026 தேர்தல் என்பது வெறும் தேர்தல் அல்ல, ஒரு மிகப்பெரிய போர். இந்த போரில் நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருப்பீர்களே என்று சொன்னால், அல்லது உங்களுடைய உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் சகோதரர்கள் யாரேனும் விஜய்க்கு வாக்களிக்க முடிவு செய்திருப்பார்களே என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. ரொம்ப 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 முக்கியமானது ஒரு வீடியோ, ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய வீடியோவா கூட இது உங்களுக்கு இருக்கும். ஆதாரங்களோடு, முழுமையான ஆதாரங்களோடு கூடிய ஒரு வீடியோவாக இது உங்களுக்கு இருக்க போகிறது. மனதை திடப்படுத்திக் கொண்டு இந்த வீடியோவிற்குள் நீங்கள் வாருங்கள் என்று உங்களை அழைத்து வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், செந்தில் வேல் வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, 2026 தேர்தல் ரொம்ப ஒரு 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 மாதிரி டஃப் ஃபைட் இருக்க போகுது. அது உண்மை, அது உண்மை. அதை ஒத்துக்கிட்டு தான் முதல்ல ஆகணும். விஜய் கணிசமான வாக்குகளை பெறுவாரா என்றால் ஆம், நிச்சயமாக விஜய் கணிசமான வாக்குகளை பெறுவார். அது கசப்பான உண்மை, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒன்றிய அரசு, பாஜக அரசு ஒரு மாபெரும் சதியை செய்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள நேரடியாக அவங்களால கால் ஊன்ற முடியாது. அதனால என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, ஏதேனும் ஒரு சதியை செய்து, அது என்ன சதிங்கிற வரைக்கும் எனக்கு தெரியும், நான் விட்டுருங்க, அதை நாங்க ஷேர் பண்ண விரும்பல. தமிழ்நாட்டுல யாருக்கும் தனித்த பெரும்பான்மை கிடைக்காதவாறு ஒரு விதமான ஒரு தனிப்பெரும் அரசு, தனிப்பெரும்பான்மையோடு ஒரு அரசு அமையாதவாறு ஒரு சூழலை உருவாக்கி அதன் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக தன்னுடைய கால ஊனி, தன்னுடைய ஆக்டபஸ் கரங்களை விரிக்கலாம் என்று ஒரு பெரும் சதி திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பிரதமர் மதுரை வர இருக்கிறார். நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். பிரதமர் மதுரை வருகிறார். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை மையப்படுத்தி, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் விவகாரத்தை மையப்படுத்தி பிரதமர் ஒரு மாபெரும் அரசியலை இங்கே செய்ய இருக்கிறார். நேரடியாக மதுரைக்கு வர்றார், திருப்பரங்குன்றத்துக்கே போறார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க நீங்க ஒரு ஒரு தமிழ்நாடு மக்கள் ரொம்ப விவரமானவங்க. திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து ஒருத்தர் உயிர் நீத்தார், உங்களுக்கு தெரியும். அங்க ஏன் தீபம் ஏற்றவில்லை என்று சொல்லி அதை வச்சு அரசியல் செய்ய நினைத்த சங்கிகளை அந்த குடும்பத்தினரே முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்கப்பா, அரசியல் பையன் பண்ணாதீங்கப்பான்னு சொல்லி விரட்டினாங்க, உங்களுக்கு தெரியும். அது வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் போனாங்க, அவங்கள விரட்டி விட்டாங்க, நீங்க வேணாம்ப்பான்னு. ஒருவேளை பிரதமர் அந்த குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏதோ நான் ஐடியா கொடுக்கறதெல்லாம் நினைக்காதீங்க, இதெல்லாம் அவங்களுடைய திட்டங்கள்ல. ஏன்னா திருப்பரங்குன்றம் அந்த அந்த தர்கா இருக்கு, எந்த தர்கா? சிக்கந்தர் தர்கா. சிக்கந்தர் தர்காவை அவங்க வந்து இன்னைக்கு கையில் எடுக்கல. RSS அந்த வெப்சைட்ல, அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையத்துல அவங்க இந்தியா முழுவதும் குறித்து வைத்திருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள்ல திருப்பரங்குன்றம் தர்காலாம் லிஸ்ட்ல ஆல்ரெடி இருக்குது. அதனால அவங்களுடைய திட்டம் இதெல்லாம் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. அவங்க இதெல்லாத்தையும் செய்வாங்க. ரைட், அது ஒரு வாரம் இருக்கட்டும். இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இப்படி ஒரு முக்கியமான காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்குள்ள காலூன்றுவதற்கு பாஜக ஒரு பெரும் சதி திட்டத்தை நிறைவேற்றி திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு, ஸ்டாலின் அரசு மீண்டும் தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாஜகவிற்கு பேராபத்து என்பதற்காக ஒரு பெரும் வேலையை செய்கிறது. அந்த வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக விஜய் அவர்கள் கணிசமான வாக்குகளை நிச்சயமாக பிரிப்பார். அதன் ஊடாக தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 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 ஸ்திரத்தன்மையான அரசு அமைவதை தடுப்பதற்கு பாஜக ஒரு வேலையை தொடங்கி இருக்குது. இந்த இடத்துல இருந்தா இப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம். ஏன் சார் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதா அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. ஒரு மாற்றம், ஒரு புதியவர், ஒரு மாற்றம் வருது இல்ல. ஏன் திமுகவுக்கே திருப்பி திருப்பி வாக்களிக்கிறோம்? ஏன் 2026 இந்த முறை மீண்டும் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கும் எழும். விருப்பு வெறுப்பின்றி இந்த வீடியோ பாருங்க. எனக்கு மீண்டும் வாக்களியுங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் வாக்களியுங்கள் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் கேட்கிறார். ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ், நான் முதல்வன் என்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான பேர் இன்றைக்கு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்களில் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள், பயிற்சி பெற்று. IAS, IPS தேர்வுகளை நடத்தக்கூடிய UPSC exams கடந்த ஆண்டு 57 பேர் தமிழ்நாட்டிலிருந்து அதில் தேர்வாகி இருக்கிறார்கள். அதில் 50 பேர் சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பலன் பெற்றவர்கள். 4 ஆண்டுகளில், 4.5 ஆண்டுகளில் இந்த அரசு, திமுக அரசு, சாமானிய குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேரை UPSC தேர்வுக்கு அவர்கள் தயார்படுத்தி அவர்கள் அந்த தேர்வில், முதன்மை தேர்வில், பிரதான தேர்வில் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் என்ற சாதனையை இந்த அரசு செய்திருக்கிறது. எனவே நீங்கள் மீண்டும் எனக்கு வாக்களியுங்கள் என்று ஸ்டாலின் கேட்கிறார். பொருளாதாரத்தில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை 4.5 ஆண்டு காலத்தில் உருவாக்கி தந்திருக்கிறார். யார் சொல்லுவது புள்ளி விவரங்களை? திமுகவா? செந்தில் வேலா? இல்ல, ஒன்றிய அரசு சொல்லுகிறது. எனக்கு வாக்களியுங்கள்.
இந்த அரசு பொறுப்பேற்ற போது மைனஸ்ல இருந்துச்சு ஜிடிபி, எனவே எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறார். நான் முதல்வன் திட்டம் மாதிரியே தமிழ் புதல்வன் திட்டம் கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டத்தின் பயனாளிகள் மட்டும் எவ்வளவு தெரியுமா? 3.78 லட்சம் பேர். இதுவரைக்கும் நியர்லி 4 லட்சம் மாணவர்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள் இந்த திட்டத்தின் மூலம். எனவே எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறார். தொழில்துறை வளர்ச்சியில், உற்பத்தி துறை வளர்ச்சியில் தமிழ்நாடு இந்தியாவின் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பங்களிப்புல 15 விழுக்காட்டை தந்து முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எத்தனாவது இடங்க? First place. சொல்வது யார்? ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நாம தான் ஃபர்ஸ்ட். மிக அதிகமான உற்பத்தி துறையில நம்முடைய பங்களிப்பு மிக பிரதானமாக இருந்திருக்கிறது. அப்ப தமிழ்நாடு பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையோடு உருவாகி இருக்கிறது இந்த 4.5 ஆண்டுகளில். எனவே எனக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறார். புதுமை பெண் திட்டத்துல 2,30,820 மாணவிகள் பயனடைந்திருக்கிறார்கள். 2,30,820 குடும்பங்கள் மேம்பட்டிருக்கின்றன. எனவே எனக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறார். புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்ததன் மூலமாக உயர்கல்வியில் மாணவிகள் பெண்களின் சேர்க்கை 34 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. எனவே எனக்கு வாக்குகளை தாருங்கள் என்று ஸ்டாலின் கேட்கிறார். மகளிர் உரிமை திட்ட பயனாளிகள் 1,30,00,000 பேர், 1,30,00,000 குடும்பங்கள் பலன் பெற்றிருக்கின்றன. எனவே எனக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறார். அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவு திட்டம், 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சத்தான காலை உணவு திட்டம் 17 லட்சம் மாணவர்கள் பலன் பெறுகிறார்கள். எனவே எனக்கு உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று ஸ்டாலின் கேட்கிறார். இப்படி கேட்கின்ற ஸ்டாலின் ஒரு புறம், இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் சுகாதாரத்துறையில முதலிடம், தொழில்துறையில முதலிடம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ கல்வியில் முதலிடம். இதெல்லாம் அந்த 4 ஆண்டுகள்ல பின்னாடி போயிருந்த தமிழ்நாட்டை மீண்டும் மேலுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். எனவே எனக்கு வாக்குகளை தாருங்கள் என்று ஸ்டாலின் கேட்கிறார். மறுபுறம் மரியாதைக்குரிய தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள், நான் பெரும் ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறேன், எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய திரைப்படங்களின் மூலமாக எனக்கு சேர்ந்த ரசிகர்கள் இருக்கிறார்கள், நான் மிகச் சிறப்பாக நடனமாடியதன் மூலமாக, மிகச் சிறப்பாக நடித்ததன் மூலமாக, மிகச்சிறப்பாக நகைச்சுவையாக நான் படங்கள்ல தோன்றியதன் மூலமாக, மிகச்சிறப்பான காதல் படங்களில் நடித்ததன் மூலமாக எனக்கு பெரும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். எனவே என்னை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று விஜய் கேட்கிறார்.
தயவு செய்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நடிகர் மிகச்சிறப்பாக நடிக்கிறார், அவர் நடிக்கிறாரு, அவர் நடிப்பை ரசிப்பதற்கு நான் பணம் கொடுக்குறேன், நான் காசு கொடுக்குறேன், நான் டிக்கெட் எடுத்து பாக்குறேன், அவர் என்னை என்டர்டைன்மெண்ட் பண்றார், அவர் வந்து என்ன மகிழ்விக்கிறார் தன்னுடைய நடிப்பாற்றலின் மூலம், தன்னுடைய நடன ஆற்றலின் மூலம். அதற்கு நான் பணம் கொடுக்குறேன், பணம் அவருக்கு போய் சேருது, அதன் மூலம் பெரும் செல்வம் சேர்கிறது. அவரு மகிழ்ச்சியா வந்து என்னுடைய ஒரு 3 மணி நேரம் திரையரங்குக்கு போனோம்னா என்னை மகிழ்ச்சியா வச்சுக்கிறார், அவ்வளவுதானே. இதானே அவருக்கு எனக்குமான ரிலேஷன்ஷிப், ரைட்? இது சினிமாவோட முடிஞ்சுது. இப்ப அவர் முதலமைச்சர் ஆகணும்னு வர்றாரு. வரக்கூடாதா? தப்பா? தப்பு இல்ல, வரலாம். முதலமைச்சராக வேண்டும் என்று வருகின்ற பொழுது முதலமைச்சராக வருவதற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அதை சொல்லுங்க, பட்டியல் இடுங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். நான் வேற எதுவுமே கேட்கல. திருவாளர் விஜய் அவர்களிடம் நான் மீண்டும் மீண்டும் கேட்பது, நீங்கள் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? 1967 திரும்பும் என்று சொல்லுகிறீர்கள். 1967 பேரறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பித்த 2 ஆண்டுகளில் முதலமைச்சர் கனவோடு திரைத்துறையிலிருந்து நடிப்பதற்கு வரவில்லை. திரைத்துறையிலிருந்து நடித்துக் கொண்டு அவர் சினிமாவிலிருந்து நடித்துக் கொண்டு அவர் வந்து அரசியலுக்குள் வரவில்லை. 1930களில் தொடங்கியது அவருடைய பயணம். பெரியாரை சந்தித்து பொது வாழ்க்கைக்கு வந்தார் பேரறிஞர் அண்ணா. எத்தனை ஆண்டு கால சிறைவாசம், மொழி போராட்டம். 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பிறகு 1952 தேர்தலை அவர்கள் தேர்தலில் பங்கேற்காமல் புறக்கணித்து கிடக்கிறார்கள். தேர்தலில் பங்கேற்கல, அரசியல் வெறி, பதவி வெறி இல்ல. வந்த உடனே 52 தேர்தலில் எப்படியாவது போட்டிட்டு முதலமைச்சர் ஆகணும்னு அண்ணா நினைக்கல. மக்கள் பணி செய்தார். ஒரு இயக்கமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்திருந்தார். ஆட்சி அதிகாரம் முக்கியம் என்று அவர்கள் முடிவு செய்த பிறகு தேர்தலில் போட்டியிடலாமா என்று தன்னுடைய சகாக்களிடம், தன்னுடைய தோழர்களிடம் கருத்துக்களை கேட்டார். கேட்டு திமுகவின் சார்பாக திருச்சியில் அன்பிலார் அழைக்கிறார், அணிதிரண்டு வாருங்கள் என்று ஒரு பெட்டி வைக்கப்பட்டு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுச்சு. வாங்க, வந்தாங்க, வாக்களித்தார்கள் தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு அடுத்த தேர்தலில் போட்டியிட்டது. 1957 தேர்தல் 15 சட்டமன்ற உறுப்பினர்கள். 1962 தேர்தல் 50 சட்டமன்ற உறுப்பினர்கள். 1967 தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. அப்ப எத்தனை ஆண்டுகால போராட்டம், எத்தனை ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு காலமும் அவர்கள் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் களத்தில் நின்று தொடர் போராட்டங்களை நடத்தி எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று பேரறிஞர் அண்ணா கேட்டார்.
அந்த வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? கட்சி ஆரம்பித்த 2 ஆண்டுகளில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, வரும் இடைத்தேர்தல்கள் எல்லாம் புறக்கணிக்கிறீர்கள். ஸ்ட்ரைட்டா நான் முதலமைச்சராக போய் உட்கார்வேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் இது ஜனநாயக பூர்வமானதா என்பதைத்தான் செந்தில்வேல் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். திருவாளர் விஜய் அவர்கள் பெரியாரை தூக்கி பிடிக்கிறார், மகிழ்ச்சி. பெருந்தலைவர் காமராஜரை தூக்கி பிடிக்கிறார், மகிழ்ச்சி. புரட்சியாளர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார், மகிழ்ச்சி. களத்தில் உங்களுடைய செயல்பாடு என்ன? இன்னமும் உங்களுடைய ரசிகர்களை உங்களுக்கான வாக்காளர்களாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்று நினைப்பது ஜனநாயகத்திற்கு செய்கின்ற துரோகமா இல்லையா என்ற கேள்வியை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப விஜய் தன்னுடைய திரைத்துறை ரசிக மனநிலையை, தன்னுடைய திரைப்படங்களின் மூலமாக பெற்ற ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்ற விஜய் தயாராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாஜக, இன்னொரு புறம் பாஜக. பாஜக என்ன செய்யுது? மத வெறியை தூண்டி திமுகவை ஹிந்தி விரோத கட்சியாக கட்டமைத்து பெருவாரியாக ஹிந்து நம்பிக்கைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு திருநாள் அப்படின்னா தீபாவளி. அந்த தீபாவளி தினத்தன்று இந்துக்களின் மத குருவாக அடையாளப்படுத்தப்படுகின்ற காஞ்சி சங்கர மடத்தினுடைய தலைவர் சங்கராச்சாரியார் ஜெயேந்திரரை தீபாவளி தினத்தன்று கைது செய்த ஜெயலலிதா அம்மையார் இந்துக்களின் விரோதியாக எந்த RSS ஆலும் எந்த ஹிந்து அமைப்புகளாலும் பிரகடனப்படுத்தப்பட்டு அறிவிக்கப்பட்டு ஜெயலலிதாவிற்கு எதிராக ஹிந்து விரோத ஜெயலலிதாவே என்று இவர்கள் எங்கேயும் போர்க்குரல் எழுப்பவில்லை. பெருவாரியான ஹிந்துக்களின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கோவில்களில் ஆடு கோழி பலியிட்டு நாம் வழிபடுகின்றோமே, அந்த வழிபாட்டை தடை செய்து ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்த ஜெயலலிதாவை ஹிந்து விரோதியாக இவர்கள் சித்தரிக்கவில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. திமுகவை ஹிந்து விரோதிங்கிறான். ஏன்? ஏனென்றால் திமுக ஹிந்துக்களின் விரோதி அல்ல, திமுக ஆரியத்தின் விரோதி, பார்ப்பனிய சிந்தனையின் விரோதி, சமஸ்கிருத திணிப்புக்கு விரோதி. அப்ப இதை டைரக்டா சொல்ல முடியாது. திமுக பார்ப்பனிய எதிர்ப்பை பேசுகிறது, ஆரிய எதிர்ப்பை பேசுகிறது அப்படின்னு சொன்னா மக்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டான். அப்போ ஹிந்து எதிர்ப்பு என்று அதை மடை மாற்ற வேண்டும். மடை மாற்றினா தான் எல்லா ஹிந்துக்களும் தங்கள் பின்னாடி வருவான். நீங்க சிந்திச்சு பார்க்கணும். திட்டங்களை சொல்லி தெளிவா சொல்லி நீங்க பழைய கதையை கூட விடுங்க. இப்ப 2021 முதலமைச்சராக பதவியேற்றவுடன் ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு வீடியோவை பார்த்தேன்.
இந்த 5 ஆண்டு காலத்திற்குள் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை இரட்டை இலக்கத்தில் வளர்ப்பது என்னுடைய மிக முக்கிய நோக்கம், அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய கனவு என்று சொன்னார். சொன்னபடியே செய்து காட்டியிருக்கிறார். அப்ப இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பிறகும் நீ எனக்கு என்ன வேணாலும் நன்மை செய், நீ எனக்கு என்ன திட்டம் வேணாலும் கொடு, எவ்வளவு தொழிற்சாலைகளை கொண்டு வா, எவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடு, ஊரு ஊருக்கு லைப்ரரி கட்டு, ஊரு ஊருக்கு வந்து மருத்துவமனைகளை கட்டுங்கள், ஊர் ஊருக்கு நியோ டைடல் பார்க்க தாருங்க, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்து காட்டுங்கள். நீங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் உங்களை ஆதரிப்பதற்கு நாங்கள் தயங்குவோம். நாங்கள் ஏதேனும் ஒரு நடிகரைத்தான் ஆதரிப்போம் அல்லது ஏதேனும் ஒரு மதவாதியைத்தான் ஆதரிப்போம் என்று தமிழ் சமூகம் ஒருவேளை முடிவு செய்யுமே என்று சொன்னால், நம்மளை விட நம்மளை எப்படி பார்க்கும் மற்ற உலக நாடுகள் அல்லது மற்ற அறிவார்ந்த சமூகம் தமிழ் சமூகத்தை எப்படி பார்க்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை விட முட்டாள்தனமான ஒன்று ஏதேனும் ஒன்று இருக்குமா? அப்படி ஒரு முடிவு எடுத்தா சிந்திக்கணும் தயவு. அப்ப நாம எதன் அடிப்படையில் முடிவு எடுக்கணும்? ரைட் தம்பி, நல்லா நடிச்சீங்க, வெரி குட், பிடிக்கும், நான் டிக்கெட் கொடுத்து படம் பார்த்தேன், என் பணத்துலதான் நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, நீங்க உச்சத்தை தொட்டதெல்லாம் உங்க உழைப்பு, எஸ், அதுக்கு நான் கொடுத்த பணம் தானே, that means மக்கள் கொடுத்த பணம் தானே, சந்தோஷம், நல்லா இருக்கு, நீங்க மகிழ்வித்தீர்கள், நானும் பணம் கொடுத்தேன், ஹாப்பி, டன். அதோட உங்களுக்கு எனக்குமான அந்த திரைத்துறை இதை அங்கேயே கட் பண்ணி நிப்பாட்டுங்க. இப்ப அரசியலுக்கு வாங்க. அரசியலுக்கு வரலாம் விஜய், தப்பு இல்லை, அரசியலுக்கு வந்துட்டார், அதை நான் குறை சொல்லல. சினிமாவில் இருப்பவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிலாம் நான் சீமான் மாதிரி பேச தயாரில்லை. வந்துட்டீங்க, ரைட். இப்ப இங்க இருந்து புதுசா ஒரு விஜயா ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க திரைத்துறை பிரபலத்தை தூக்கி தூர போடுங்க, அது வேண்டாம். இப்ப மக்களோட மக்களா வாங்க, மக்களோடு நில்லுங்கள், மக்களோடு உரையாடுங்கள், மக்கள் பிரச்சனைகளுக்காக களத்திற்கு வாருங்கள். மாட்டேன், என்னுடைய திரைத்துறை பிரபலத்தின் மீது நின்று கொண்டு வா, நான் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்வேன் என்று விஜய் சொல்லுவாரே என்று சொன்னார். ஒருவேளை அறிவார்ந்த தமிழ் சமூகம் அதற்கு துணை போகுமே என்று சொன்னார். அது ஜனநாயகத்துக்கு செய்கின்ற பெரும் துரோகமாக நான் பார்க்கிறேன். நீங்க விஜய்க்கு ஓட்டு போடுறது ஓட்டு போடாததல்ல என்னுடைய பிரச்சனை. நான் திருப்பி சொல்றேன், நீங்க ஒருவரை வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்வது அப்படிங்கிறது, அவர் இப்ப அவர் ஆட்சிக்கு வரல. இப்ப ஒரு கேள்வி வரும், சார் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, அதனால நீங்க திட்டங்கள் அடிக்கிட்டீங்க. ஆட்சிக்கு வராத இயக்கங்கள் பொதுமக்களுக்காக களத்தில் நின்று செய்த போராட்டங்கள் என்ன, சேவைகள் என்ன, பொதுத்தளத்தில் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு என்ன? விஜய பட்டியலிட சொல்லுங்க. 2 ஆண்டுகள்ல தயவு செய்து நீங்க சொல்லுங்க.
பெரியார் தன் சாவின் கடைசி நொடி வரை முத்திரச்சட்டியோடு மூச்சு இறைக்க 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 தமிழ் சமூகத்திற்காக பேசினாரே. ஒரு கவுன்சிலர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு, பங்காற்றினாரா இல்லையா? தமிழ் சமூகத்திற்காக பங்காற்றினாரா இல்லையா? தேர்தலில் தோல்வியுற்ற பிறகும் பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்று சண்டை செய்தாரா இல்லையா? செஞ்சாரு. அப்ப இந்த மக்கள் எனக்கு ஓட்டு போடலன்னு பெருந்தலைவர் அரசியலிருந்து ஒதுங்கல. பெருந்தலைவர் இந்த மக்களுக்காக போராடினார், இந்த மக்களோடு நின்றார். பெரியார் இந்த மக்களுக்காக நின்றார், மக்களுக்காக போராடினார். தொடர்ந்து 14 ஆண்டுகளாக இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத ஒரு சூழல் இருந்த போதும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து இடையறாது போராடினாரா இல்லையா? 10 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீட்டிலா முடங்கி கிடந்தார்? இல்லை, வீதி வீதியாக நடந்தார். ஒவ்வொரு மக்கள் போராட்டத்திலும் முன் நின்றார். அப்ப திமுகவோ பெருந்தலைவர் காமராஜரோ தந்தை பெரியாரோ முத்தமிழர் டாக்டர் கலைஞரோ பேரறிஞர் அண்ணாவோ ஏன் டாக்டர் எம்ஜிஆரோ மக்களோடு நின்று எனக்கு உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டார்கள். விஜய் அப்படி கேட்கிறாரா என்பதை உங்கள் மனசாட்சிக்கு விட்டு, நீங்க இந்த தேர்தலில் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல இந்த ஒரு வாட்டி மாற்றம் அப்படிலாம் நினைச்சு நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அது எதை நோக்கி இட்டு செல்லும் தெரியுமா தமிழ்நாட்டை? விஜயும் ஜெயிக்க மாட்டாரு, அதிமுகவும் ஆட்சி அமைக்காது. திமுக ஆட்சி அமைப்பதற்கு ஒரு நெருக்கடியான சூழலை அது ஒருவேளை உருவாக்குமே என்று சொன்னால், ஒருவேளை அது உருவாக்குமே என்று சொன்னால் நேரடியாக தமிழ்நாட்டில் அமையப்போவது பாஜக ஆட்சியாகத்தான் இருக்கும். அப்ப நாம என்ன செய்யணும்? மிக தீர்க்கமாக மிக நிச்சயமாக தனித்த பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்களை நாம் கொடுக்க வேண்டும். அந்த வாக்குகளை நாம் சிந்தாமல் சிதறாமல் திமுக அணிக்கு கொண்டு போய் சேர்ப்பது மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு நல்லது. அதனாலதான் முதலமைச்சர் சொல்றாரு, இப்ப நடக்கிற சண்டைங்கிறது தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நடக்கக்கூடிய சண்டை. இது திமுகவுக்கும் அமித்ஷாவுக்கும் நடக்கிற சண்டை இல்ல, திமுகவுக்கும் மோடிக்கும் நடக்கிற சண்டை இல்ல, தமிழ்நாட்டிற்கும் மோடிக்கும் நடக்கும் சண்டை, தமிழ்நாட்டிற்கும் அமித்ஷாவுக்கும் நடக்கும் சண்டை, தமிழ்நாட்டிற்கும் RSSக்கும் நடக்கும் சண்டை, தமிழ்நாட்டிற்கும் ஆரியத்திற்கும் இடையில் நடக்கும் சண்டை. சிந்திப்பீர்கள் என்று நம்புகிறேன். திமுகவிடம் போதாமைகள் இருக்கின்றன, சுட்டிக்காட்டுவதற்கு நிச்சயமாக போதாமைகள் எல்லா இயக்கத்திலும் இருக்குது. ஆட்சி அதிகாரத்துல யார் இருந்தாலும் அது இருக்கும். ஆனால் அந்த போதாமைகளை சுட்டிக்காட்டினால் செவி கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இது இருந்திருக்கிறது. எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டாங்களா அப்படின்னா இல்ல. ஆனால் மற்ற எல்லோரையும் விட இவர்கள் சரியாக செய்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அதை சீர்தூக்கி பார்த்து நின்று நிதானித்து சிந்தித்து இந்த தேர்தலை நாம் அணுக வேண்டிய அவசியம் இருப்பதாக சொல்லி, எனக்கு நான் திமுக உறுப்பினராக கூட நெஞ்சாரலங்க, சரியா? நான் போய் எலெக்ஷன்ல நிக்க போறதும் கிடையாது. இந்த எலெக்ஷன்ல 2026 தேர்தலில் நான் என்ன போட்டியிட போறேனா? அதெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டின் நலனுக்காக என் மனதில் தோன்றியதை விருப்ப வெறுப்பின்றி பதிவு செய்திருக்கிறேன். நீங்களும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வி சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.